வணக்கம். திருப்போரூர் முருகன் துணை. சகல பாவங்களையும் போக்கி அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அபூர்வமான பூஜை பொருட்கள். பூஜையில வைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான பொருட்கள். பஞ்சலோகத்திலான சிறிய ஆரங்கத்துக்கு உட்பட்ட விக்கிரகங்கள், சிகப்பு சந்தனத்தாலான மரத்தால் செய்யப்பட்ட பூஜை பொருட்கள், வெள்ளருக்கன் வேரினால் செய்யப்பட்ட வலம்புரி விநாயகர், யானை முடி வீட்டில் வைக்கலாம், மயிலிறகு வீட்டில் வைக்கலாம், யானை தந்தத்தினால் செய்யப்பட்ட சிறு சிறு விக்கிரகங்களை வீட்டில் வைக்கலாம். சால கிராமம், சால கிராமன்றது பெருசா இருக்கிறது வந்து கோயிலில் வச்சு வணங்கக்கூடியது. வீட்டில் பூஜைக்கு வைக்கக்கூடியது சின்ன அளவில் 10 கிராம்லேருந்து 20 கிராமுக்குள்ள கிடைக்கக்கூடிய சால கிராமம் வீட்டில் வைக்கலாம். அதுல சகப்பு கலர்ல இருக்கிறது செல்வத்தை வாரி வழங்கக்கூடியது. கருப்பு கலர்ல இருக்கிறது வந்து எதிரிகளை உங்க வீட்டில் எந்த தப்பும் செய்ய விடாம ஓட வைக்கக்கூடியது. நீல கலர் வந்து கிடைக்கக்கூடாது. இதுல எந்த சால கிராமம் வச்சாலும் வீடு சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் சௌபாகியமாகவும் இருக்கும். இது இல்லாம கோமதி சக்கரம், கோமதி சக்கரத்துல மூணே மூணு சுழி தான் இருக்கும். நீங்க எப்படி வலது சுழி இறைவனை சுத்தி வரீங்களோ அதே மாதிரி 3 சுழி தான் இருக்கும். அதுல பச்சை கலர்ல, ஆரஞ்சு கலர்ல கலர் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய கோமதி சக்கரம் செல்வத்தை வாரி வழங்கும், அதை வைக்கலாம். நவரத்தனங்கள், நவரத்தனங்களாலான உருவங்கள் எந்த உருவம்னாலும் வைக்கலாம். மரகத லிங்கம் வைக்கலாம், மாணிக்க லிங்கம் வைக்கலாம். செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். ஒரு சிறிய தட்டுல நவரத்தின கற்களை கொட்டி வைக்கலாம். சந்தோஷங்களை சௌபாகியங்களை உடனே கொண்டு வரும். விநாயகர் வச்சீங்கன்னா எந்த விநாயகர் உலகத்துல வச்சாலும், வெளியில வச்சாலும், தங்கத்துல வச்சாலும், பஞ்சலோகத்துல வச்சாலும் வலம்புரியில இருக்கக்கூடியதை வையுங்க. அதுல ரத்ன கலசம் வச்ச மாதிரி ஒரு விநாயகரை தேர்ந்தெடுங்க. அப்படி ரத்ன கலசம் வச்ச விநாயகர் வந்து உங்களுக்கு சௌபாகியத்தை கொடுப்பார். விக்கிரகங்கள் வைக்கும்போது அம்மன் சிலை சின்னது ஒரு 6 அங்குலத்துக்குள்ள வச்சு வணங்குறீங்க, மகாலட்சுமி வைக்கிறீங்க, மற்றபடி அம்மனை வைக்கிறீங்க, இப்படியெல்லாம் வைக்கும்போது வலது கால் மடிச்சு உட்கார்ற மாதிரி இருக்கக்கூடிய விக்கிரகங்களை நீங்க வச்சு வணங்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடியதா இருக்கும். மயிலிறகு அப்படின்னு சொல்லும்போது மயிலிறகுல 2 வித பூ இருக்கும், முன்னாடியும் பின்னாடியும் இருக்கக்கூடியது அபூர்வமானது, கிடைக்காது. அது கிடைச்சதுன்னு சொன்னா வாங்கி வைக்குங்க. அப்படி கிடைக்காத பட்சத்துல மயிலிறகு பூஜை ரூம்ல வைங்க. எந்த நேரமும் விக்கிரகங்களுக்கு திராட்சை, பால், பழம் இதை வந்து நீங்க படையலா வைக்கணும், ஊதுவத்தி ஏற்றி வணங்கணும். சரி, இதெல்லாம் இருக்கும்போது வெத்தலை பாக்கு பூஜை ரூம்ல வைக்கிறீங்க. வெத்தலை பாக்குன்னா என்ன? வெற்றி இலை, வெற்றியை தரக்கூடிய வெத்தலையும் களிப்பாக்கு வைக்கணும், களிப்பாக்கணும். அதாவது வாழ்க்கையை களிப்பாக்கக்கூடிய களிப்பாக்கு வச்சு 2 ஊதுவத்தி, பழம் இதெல்லாம் வச்சு நீங்கள் வணங்கும் போது வீடு ரொம்ப செல்வ செழிப்பில் இருக்கும். தேங்காய் உடைச்சிங்கன்னா தேங்காய் வந்து உங்களை பார்த்தா மாதிரி வைக்கக்கூடாது, இறைவனை பார்த்தா மாதிரி தேங்காய் உடைச்சி வைக்கணும். மேலே இருக்க குடுமையை எடுத்துட்டு தேங்காய் வந்து இறைவனை பார்க்கணும், அப்போதான் அவருக்கு ஏறுவை. தேங்காய் உடைச்சி வச்சேன்னு சொல்லி தேங்காய் உங்களை பார்க்கறதோ இல்லை படையில பார்க்குற மாதிரி வைக்கக்கூடாது. இப்போ ருத்ராட்சம் வைக்கலாம். ருத்ராட்சம்ன்றது அபூர்வமானது. எங்கே இருக்கு? நேபாளில் இருக்குது 80%, இந்தோனேஷியாவில் இருக்கிறது 100%. பலம் வாய்ந்தது, பவர் உள்ளது, சக்தியை தரக்கூடியது, செல்வத்தை தரக்கூடியது. ரொம்ப அழகா இருக்கும். இந்தோனேஷியா ருத்ராட்சம் ரொம்ப அழகா இருக்கும். அதுல உருண்டையான வடிவில் ஒரு முகம் கிடைக்கவே கிடைக்காது. கிடைச்சா வாங்கி வைங்க. இல்லைன்னா 2 முகம் சக்தி சிவனை வாங்கி வைங்க. இல்லைன்னா 3 முகம் வாங்கி வைங்க. 7 முகம், 8 முகம், 7 முகம் மகாலட்சுமி, 8 முகம் விநாயகர் பெருமாள், இதெல்லாம் வாங்கி வைக்கும்போது ரொம்ப செல்வ சந்தோஷத்தை இருக்கும். ருத்ராட்சத்தினுடைய மேல் பாகத்துல பிரம்மாவும், கீழ்பாகத்துல மகாவிஷ்ணு, நடு பாகத்துல ருத்ரனும் வாசம் செய்யறதா புராணங்கள் சொல்லுது. அதனால அந்த ருத்ராட்சத்தை வாங்கி விபூதி தட்டு மேல அதை வச்சு வணங்கிட்டு வராங்க. எப்போ நீங்க போடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்குங்க. ஆனா இரவு படுக்கைக்கு போறதுக்கு முன்னாடி அதை கழட்டி பூஜை ரூம்ல வச்சுட்டு படுத்துக்குங்க. காலையில எழுந்த உடனே நீங்க உடல் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை போட்டுட்டு போங்க. ருத்ராட்சம் பெண்கள் அணியக்கூடாது. பெண்கள் அணிஞ்சிங்கன்னு தவறான பிரயோகம் ஏதாவது செஞ்சால் பாதிப்பு அதிகமாகும். ருத்ராட்சம்ன்றது ருத்ர அட்சய பாத்திரம், ருத்ரனுக்குரிய அட்சய பாத்திரம் தான் ருத்ராட்சம். அது தெரியாம ருத்ராட்சம் போட்டேன் ருத்ராட்சம் போட்டேன், ருத்ராட்சத்தை போடுவது மிகவும் நன்மை தரும். ஆனா யாருக்கு? மகான்க, சித்தருங்க, ஞானிங்க, தெய்வீகத்துல ஈடுபடக்கூடியவங்க போடலாம். மற்றவங்க எல்லாரும் சும்மா போலிக்காக போட்டுக்கின்னு வேஷம் போட்டீங்கன்னா உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துரும் அது. அதனால ருத்ராட்சத்தை பார்த்தேன். நீங்க நவரத்ன கற்களை ஒரு சின்ன தட்டு மேல கொட்டி வச்சு வணங்கலாம். பணம் உள்ளவங்க ருத்ராட்சத்தை மட்டும் இல்லாம நவரத்னங்களை கொட்டி வணங்குங்க. இல்லாதவங்க ஏதோ இருக்கிறத வச்சு தெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த பூஜை பொருள்லாம் வீட்டில் இருந்ததுன்னா வலம்புரி சங்கையும் வைங்க, அதெல்லாம் நல்லது செய்யும். valampurisangu வைக்கும்போது வலது பக்கம் இருக்கக்கூடிய சுழி உள்ளதா 7 சுழி 5 சுழி இருக்கணும். நீளம் வந்து 7 அங்குலம் தான் இருக்கணும். அது கடலை பார்த்து இருக்கிற மாதிரி கிழக்க பார்த்து இருக்கிற மாதிரி வச்சீங்கன்னா ஜனவசியம், பொருள் வசியம், ஸ்ரீமுகவசியம், ராஜவசியங்கள்லாம் உண்டு பண்ணும். வடக்கு தெற்கு பார்த்து வச்சீங்கன்னா உங்களுடைய பிறவி பிணி தொலைஞ்சு போயிடும். தெய்வ சந்நிதியிலெல்லாம் வடக்கு தெற்கு பார்த்த மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் வீட்டில் வைக்கும்போது ஒரு சிறிய ஸ்டாண்டில் வலம்புரி சங்கை வச்சு தண்ணியை ஊற்றி ஒரு ஏலக்காய், அதுக்கு மேலே ரெண்டே ரெண்டு மஞ்சள் புனுகு போட்டு துளசி 2 போட்டு வீட்டில் வச்சிருங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த தண்ணியை எடுத்து வீடு முழுக்க தெளிங்க, சுத்தம் பண்ணி வைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தம் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ valampuri sangu உங்களை வளத்தை கொடுக்கும். இடம்புரி சங்கா இடர்களை களையும், valampuri sangu வளத்தை கொடுக்கும். 2 சங்கம் வச்சு வணங்கலாம். இந்தியாவை சேர்ந்த sangu வச்சாலும் சரி, ஆஸ்திரேலியாவை வச்சாலும் சரி, ஆப்பிரிக்கா sangu வச்சாலும் சரி, சுத்தமாக வச்சு வழிபடுங்க. மக்கள் எல்லோரும் சந்தோஷத்தை அனுபவிங்க.